எடப்பாடியார் அழைக்கிறார், சாதனை சரித்திரம் நிகழ்த்தவா.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையின் நாற்பத்தி ஐந்தாவது ஷோரூம் இப்பொழுது திருவண்ணாமலையில்.
Galatta presents Mansoor Ali Khan Fans Festival. Hospitality partner Crowne Plaza, Chennai. Very happy and glad to welcome actor Raju.
ராகுல் காந்தி.
ஆஹா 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 ஆஹா
Thank you thank you sir.
நீ கொடு, நீ குடும்பம் அவனை.
திருப்பிமா இந்தாங்க சார், உங்களுக்காக எல்லாருக்காகவும் சேர்த்து.
ஆஹா. சார் எப்படி இருக்கு இந்த ஹேர் ஸ்டைல்? எப்படி இருக்கு சார் Raju வோட ஹேர் ஸ்டைல்?
வேற ஏதாவது சொல்லிட போறாருங்க.
தங்கலான் விக்ரம் வந்து அடிக்கும், அதை இதோட அதையும் வச்சுருக்காரு. ஆமாம், நல்லா இருக்கு.
அதாவது
கேப்டன் பிரபாகரனப்ப நான் இவ்வளோ தான் வச்சுருந்தேன். அது விஜயகாந்த் எல்லாம் பாறையில் உட்கார வச்சு அரைக்கையும் வரையுமா வெட்டி மேலே இதெல்லாம் தேய்ச்சி விட்டு அதை ரெக் டாக் பண்ணாங்க.
சார் எப்பயுமே வந்து அண்ணன் கூட இருக்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்காது.
ஆ,
மரண பயத்தோடு இருப்பாங்க இருக்கிறவங்க பூரா.
மரண பயத்தோட ஐயோ.
ஏன்னா சார் வந்து எப்போ என்ன பண்ணுவாருன்னு தெரியாது.
ஆ,
நம்ம வந்து நான் வந்து சாரோட ஒரு படம் நடிச்சிருக்கிறேன். நடிச்சிருக்கேன்றதை விட சாரோட இருந்திருக்கிறேன்.
ஏ நீங்கள் தான் மேன் சொல்கிறீங்க, நல்ல வேஷமே இந்த கோடம்பாக்கத்தில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க மேன். பயங்கரமான வேஷம்னு கூப்பிட்டு போகிறாங்க. கடைசி பார்த்தா ஹீரோவே அடிச்சுக்கிட்டு இருப்பார், திருப்பி அடிக்க விட மாட்டார். சரி, கேப்டனுக்காகனா ஓகே, எல்லாமே அப்படியே பண்ணேன். அது ஒரு பெரிய உண்மையிலேயே எனக்கு பிடிக்காத விஷயம். என்ன பண்ணுறதுனே தெரில. திரும்பி பார்த்தா வயசாயிடுச்சு. சரி, இனிமேல் தான் சாதிக்கணும்னு வரியில் இருக்கேன். மவன் நான் ஹீரோவை நடிக்கிறீங்களா ஒன்று அடித்து காட்டுறேன். நான் கதாநாயகி யார்?
இனிதான் சார் பார்க்கணும். சத்தியமாக இனிதான் சார் பார்க்கணும் சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது.
உண்மையிலே இனிதான் சார் பார்க்கணும்.
பொண்ணு பார்க்க போறியா?
பொண்ணு இல்லை, ஹீரோயின்.
நீ டைரக்டரில் பார்க்கணும்.
நான் தான் டேரக்டர்.
ப்ரொடியூசர் யார்?
ப்ரொடியூசர் ஒரு நல்ல பெரிய நிறுவனம் தான் சார். அவங்களே வந்து சொல்லுவாங்க.
பெரிய டைரக்டர், வருங்கால டைரக்டர் வந்துட்டாருண்ணே.
டைரக்டராக போறியா?
ஆமாம் சார்.
ஆ, Mansoor Ali Khan ஐ வந்து பெருசா ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஆன் the spot எப்படி இருப்பாரு?
சார் நல்ல ஒரு யதார்த்தமான ஆள் சார்.
ம்
என்ன நினைக்கிறாரோ அதை பேசிடுவாப்புல. நீங்கள் டைலாக் கொடுத்துட்டீங்கிறதுக்காண்டிலாம் உங்கள் பேப்பரில் இருக்கிறத பேச முடியாது சார். நாங்கள் எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் பேச முடியும். ரொம்ப மனசில் என்ன தோணுதோ அதை மறைக்காமல் அப்படியே பேசிடுவாப்புல சார்.
ஆ
மற்றபடி ஒரு காட்டாறு அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா கண்ட்ரோல்டு. இப்போ இவ்வளோ நேரம் இருந்திருக்கோம், மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற ஆள் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அப்படி தான்.
இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ டைரக்டர்ஸ் எப்ப கோச்சுப்பாங்களா? நான் ஒன்று சொல்றேன், நீ என்னப்பா வேற ஏதோ உனக்கு பிடிச்சதை பேசுறியா, அது மாதிரி கேட்பாங்களா?
அப்படிலாம் இல்லை, டைரக்டர் என்ன சொல்கிறாரு அதான் செய்வோம். அது அவங்களே சொல்லுவாங்க, சார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், உங்கள் ஸ்டைலில் பண்ணுங்கம்பாங்க. அப்போ மட்டும் பேசுவோம், அவ்வளோதான்.
அப்படியே நடித்தாலும் கட் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு தான் ரெண்டு மூணு இடத்துல கூட சொல்லியிருக்கேன், செம்பருத்தி என் சொத்து அப்படின்னு மாரில் அடிச்சுட்டு ரோஜாவை பார்த்து அருணாச்சல ஸ்டுடியோவில் அது என்ன படம் செம்பருத்தி சொல்லுவேன். டைரக்டர் வசனம் கொடுத்து சொல்ல சொன்னார். கடைசி அவர் சொத்தாக்கிட்டு போயிட்டார். அதான் நடக்கும் எல்லா இடத்துலையும். நம்ம ஒன்றும் சினிமா முன்னாடி தான், எங்கே இருந்தாலும் வாழ்க. என் கூட கதாநாயகியாக நடித்தவங்களாம் நல்லா செட்டில் ஆகிட்டு நல்ல குடும்பத்தில் நல்ல ஹஸ்பண்டாக நல்ல பணக்கார அமெரிக்கா ஹஸ்பண்டாக பார்த்து நல்லபடியாக இருக்காங்க. ஓ ஹீரோயினியும் நல்ல ஹீரோயினியாக போடு, அந்த அம்மாவை பாரு.
அது சின்ன பிள்ளை தான் சார். அது ரொம்ப
அட பாவி, சின்ன பிள்ளையாம்மா ஹீரோயினியாக போடு. ஏய் போக்சோவில் போட்டுருவாங்க தூக்கி உள்ள.
இல்லை இல்லை அவ்வளோ சின்ன பிள்ளை கிடையாது
பாரதிராஜா படம்லாம் முடிஞ்சு போச்சு.
சார். இது ஓரளவு
அப்போ ரேவதிக்கு பதிமூணு வயசு, ஊர்வசிக்கு பதிமூணு வயசு.
ஹீரோயினே கிடையாது சார். நம்ம ஹீரோ இது படத்தில் நான் மட்டும்தான்.
சரி எனக்கு கொடுத்துரு, வில்லனுக்கு கொடுத்துரு.
சரி சார், ஓகே.
சரி, ஒரு கேம் ஆட வச்சிடலாமா சார்?
ஆ நீங்கள் சொன்னீங்கன்னா
சூப்பரா. அண்ணே இல்ல இல்ல எங்களுக்கு பிடிக்குமே.
கேம்லாம் பிடிக்காது.
இல்ல இல்ல இது வந்து இப்ப இருக்க trending ஆன ஒரு கேம்னு சரிங்களா? அதுக்காக.
இல்லை இல்லை, அந்த கேமு, இந்த வீடியோ கேமு ஆன்லைனில் நம்ம என்ன ஆடுங்கள், காசு சம்பாதிங்கள்.
ஆஹா இல்ல
நான் நான் இது வரைக்கும் எந்த விளம்பரத்துக்கும் வரமாட்டேன்.
இல்ல இல்ல அந்த கேம் இல்ல. இந்த இது சீட்டு நினைச்சிடாதீங்க.
ஐயோ சீட்டே நான் விளையாட மாட்டேன்.
ஐயோ அது இல்ல, இது பேரு வந்து அண்ணா
எங்கள் அம்மா சபுராம்காவுக்கு பள்ளப்பட்டியிலேருந்து வரையில் சீட்டு ஆட மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் நிறைய தோத்துட்டாராம். இது பயங்கரமாக
எங்கள் தாத்தாவும் நிறையா சீட்டு கட்டி இப்படி எல்லார் வீட்லேயும் போய் சொல்லி வளர்த்துருக்காரு.
அது எங்கள் அப்பா தோத்துட்டாராம்.
ஏன்பா இது சீட்டு கட்டே இல்ல சார்.
எனக்கு சத்தியம் வாங்கிட்டு தான் வெளியே விட்டாங்க.
இது வந்து இப்படி பார்க்க தான் சார் சீட்டு கட்டு.
நான் பசங்க விளையாடுவாங்க, அதே அழுங்காமல் அவங்களுக்கு தெரியாமல் பிடிங்கிட்டு கொண்டு போய் தூர போட்டுருவேன்.
சரி, அதுதான் இல்ல. இது என்னன்னா இப்ப இருக்க பசங்களோட ட்ரூத் ஆர் டேருன்னு ஒண்ணு உண்மையா சொல்லுங்க, இல்ல இதுல இருக்கிறத நீங்க செய்யணும். இப்ப இருக்க பசங்களோட அந்த சிங்க்ல இருக்கீங்களான்னு டெஸ்ட் பண்றது.
நீ அதில் நீ அப்படியே தலையெல்லாம் குனிஞ்சு அப்படியே வாம்ப, அதெல்லாம் செய்ய முடியுமா?
ஆஹா ஆஹா அந்த மாதிரில அந்த மாதிரில நீங்க எல்லா
இல்லை சார், அது வந்து உங்ககிட்ட கேட்கவே கூடாத ஒரு கேள்வி கேட்பாங்க சார்.
ஆமா இதுல வந்து உங்களுக்கு ஆமா அதேதான் சூப்பர்.
அந்த கேள்விக்கு உண்மையாக நீங்கள் பதில் சொல்லணும். அது சொல்ல முடியலன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சிடணும் சார்.
இதுல நம்ம பிரிச்சுக்கலாம் பிரதர்.
என்ன சொல்கிறாங்கன்னாவே என்ன இது என்ன விளையாட்டா
அதான் ரொம்ப அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இதாக்கி.
பிரதர் நம்ம பிரிச்சுக்கலாம். அஞ்சு இது நீங்க, அஞ்சு நானு.
என்ன?
நீங்க பாருங்க ஏதோ பின்னாடி வருது. ஆனா ஃபர்ஸ்ட் கேள்வி, எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒரு குழந்தைய வந்து அடிச்சு அழ வச்சிருக்கீங்களா?
நிறையா என்ஜாய் பண்ணோம்ல.
அது ஒரு ஜாலியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஸ்கூலில் அங்கே இங்கே அதெல்லாம் நிறையப்பா. அது அப்புறம் குழந்தை குழந்தை தானே.
ம்
அதனால என்ன ரொம்ப சின்ன விஷயம், இந்த விஷயம் பண்ணிலாம் அழ வைப்போம்.
ஆமாம்.
சாக்லேட் பிடிங்கி சாப்பிடுறது, இல்ல தப்புன்னு தள்ள தடிக்கிறது.
இல்லை இல்லை, என் அண்ணன் பசங்க மகாராஷ்டிராவிலேருந்து அவங்க அனுப்பிச்சி விடுவாங்க, நல்ல கேக்கு அது இது இதெல்லாம்.
ஆ
அப்போது அந்த காலம் இல்லையா, ரெண்டு வயசு நாலு வயசு பசங்களாக இருப்பாங்க.
ஆ
நிறைய கையில் வச்சுக்குவான். அழுங்காமல் சுற்றி காட்டுன்னு நான் நீட்டு சொல்லி போட்டு வெளியே கூப்பிட்டு போயிட்டு பிடுங்கிறது அழுகுவான். நாலு போட்டு பிடுங்கி சாப்பிட்ருன்ட்டு.
ஆமாம், அந்த மாதிரி.
சாக்லேட்டை பிடிங்க. இவரே அப்படி பண்ணியிருக்காருன்னா ஓகே தான்.
டேஞ்சர் தான்.
ம்
இல்லை இல்லை, அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப சுகர் ஆகிடக்கூடாதுல்ல, அப்படி சாப்பிட்டு எனக்கு சுகர் ஆகிடுச்சு. ம் ம்
சரி, ஓகே பிரதர், இப்படி தானே இருக்கும். இந்த மாதிரி உண்மையை சொல்லணும்.
அந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு.
உங்களோட கேள்வி நீங்க ஒண்ணு கேட்கலாம்.
நான் கேட்குறதா?
ஆ, இப்போ நீங்க
ம்
இது ரொம்ப அசிங்கமாக எழுதியிருக்கேங்க.
அவர்கிட்ட அசி அப்ப வேற கே பக்கத்துல இருக்கிற கார்டை வச்சு.
ஏ என்ன மேனசிங்கம்?
இதில் வந்து அஞ்சு செக்ஸ் போஸ்ட் செஞ்சு காட்டி சொல்லி சொல்லிருக்கு சார்.
ஐயோ ப்ரோ, அது வந்து டேரு மேல நீங்க பிங்க் கலர் படிச்சிடலாமே.
ம் அது அது அதுக்கான டாக்டர் யார் இருக்கா?
அது இன்னும் கேவலமாக இருக்குது. பணம் கொடுத்தா இருக்கிறதுலே கேவலமான விஷயம் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி எழுதியிருக்கு சார். இதில் இங்கே பாருங்க, நீங்கள் வேணா பாருங்க.
பணம் கொடுத்தா உண்மையிலேயே
ஆ சொல்லுவார், பதில் சொல்லுவார்.
இருக்கிறதுலே இதை விட என்னால் கீழ்த்தனமான விஷயம்
அது எவ்வளவு பணம் கொடுக்குறீங்களை பொறுத்து இருக்கு. அது
சரி, ஒரு
ஒரு
சொல்லுங்க.
நூறு கோடி, ஒரு நூறு கோடி கொடுக்குறோம்.
பத்தாது
ஐநூறு.
ஆயிரம் கோடி இல்ல, நான் அதை டாஸ்காவே கொடுக்குறேன்.
பத்தாது.
பத்தாயிரம் கோடி Mansoor Ali Khanுக்கு தரேன். ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு நீங்க வந்து தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணணும்.
ம் நீங்கள் சொல்கிற கட்சி என்னன்னு எனக்கு தெரியும், அது பண்ண மாட்டேன்.
நான் சொல்ல பேர் சொல்லல, பண்ணுவீங்களா?
அது ஒரு லட்சம் கோடியாக கொடு, அந்த பணத்தை எல்லாத்துக்கும் மக்களுக்கு லிஸ்ட்டு போட்டு வாக்காளர்களுக்கும் வாக்கு இல்லாதவங்களுக்கும் குறிப்பாக எல்லா விவசாயிகளுக்கும் நிலை இல்லாதவங்களுக்கும் கொடுத்துருவேன்.
ஆ Super super super.
அதுக்காகவே சொல்லிவிட்டு நான் பிரச்சாரம் பண்ணுறேன்.
அடுத்த கேள்வியெல்லாம் இல்லை ஏங்க, இதெல்லாம் வேணும்னே இந்த கார்டெல்லாம் தனியாக பிரித்து
சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல அது அப்படிதாங்க வந்திருக்கு.
எனக்கு கொடுத்துருக்கு.
நீ என்ன வேணாலும் கேளு, எனக்கு ஒன்றும்
ஆ
யாருக்காவது நீங்கள் கிஸ் கொடுக்குறது, கிஸ்ஸு சார், முத்தம் நீங்கள் கொடுக்குற முத்தத்துக்கு நீங்களே மார்க் பண்ணணும் சார்.
இங்கெல்லாம் பருப்பு வேகாது. ஆ
ஜீரோ டு டென் உங்களோட ஒன்று டு பத்தில் நீங்கள்
நீங்க கொடுக்குற முத்தத்துக்கு ஒன்னு டு பத்துல மார்க் போடணும்.
ஆ இப்போ யார் முன்னாடி ஆளை கொண்டு வா.
என்ன மார்க் சொல்லுவீங்க?
இல்ல இல்ல நீங்க
ஏய் என்ன இதில் வர்ற மாதிரி ஏ காவாலன்ட்டா. ஏ அவன் காசை கூட்டத்தை சேர்க்கறதுக்கு என்னென்னமோ பண்ண வைக்கிறான். நீ முத்தம் கொடுக்கணுமா? தமன்னா கூட்டம்
கரெக்டு தான்.
பத்து முத்தம்.
ஆ சூப்பர்.
நான் சும்மா இருந்தேன், நீ பெரிய அசிங்கம் ஒரு கோஷ். என்ன அசிங்கம்?
என்ன
முத்தம் கொடுக்காம குழந்தை எப்படி பிறக்கும்? வா நல்லா. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் சார் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆனால் முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்குங்கிறது எனக்கு தெரில. உங்களோட முத்தத்துக்கு மார்க் சொல்லுங்கள் சார்.
ஆ உங்களுடைய முத்தத்துக்கு மார்க் என்ன?
ஜீரோ டு டென்.
எனக்கு இன்னும் புரியல.
Mansoor Ali Khanின் அண்ணா, வழக்கமா உங்க ஸ்டைல ஒரு முத்தம் யாருக்குன்னா கொடுத்துருப்பீங்களாண்ணே, அதுக்கு நீங்களே ஒரு மார்க் போட்டா எவ்வளவு போடுவீங்க?
ஆ
ஒன்னு டு பத்து சொல்றாங்க.
யாருக்குன்னு சொல்லுங்க.
அது பொறுத்து நீங்கள் கடிச்சு இழுக்கிறதா இல்லை அங்கேயே இருக்கட்டுமான்னு
ஓ, அது பொறுத்து தானா?
ஆ அதாவது
பாப்பாப்ல.
லைட்டா கொடுப்பாரா கடிச்சிருவாரா?
நம்ம சிம்பு கொடுக்குற முத்தம் இருக்கு,
ம்
ஆ
அது எப்படி ஜவ்வா உதட்டோட உதட்டா அந்த மாதிரினா பத்து மார்க்கு, பத்து மார்க்கு அப்படி சொல்லணும்.
சரி.
யாருக்கு கொடுக்குறோன்னு இருக்கு.
ம்
சார், நீங்க தானே கேள்வி கேட்டீங்க, நீங்களே ஆப்ஷன் கொடுங்களேன்.
நீ சொல்லி இது பார், கழுதையை கொடுத்து முத்தம் கொடுனாலும் காசு கொடுத்தா கொடுத்துட்டு போகிறேன், நாய்க்குட்டியை கொண்டு வா முத்தம் கொடுத்துட்டு போகிறேன், மார்க் போட்டுக்கோ. யாருக்கு கொடுக்குறோன்னு இருக்குல்ல.
Raju பிரதர், உங்களுக்கு ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கா?
இல்லை இல்லை அவ்வளோதான்.
இல்லையே, பத்து மார்க்கு கொடுத்துடலாம்.
பத்து மார்க் கொடுத்துடலாம். பத்
ஏப்பா முத்தம் கொடுக்கறதா தப்பாப்பா? ஆங்கில படங்கள் எத்தனை பார்க்குறீங்க, எவ்வளோ நேரத்துக்கு கொடுக்குறாங்க மனுஷனுங்க. ஆ அதெல்லாம் விட்டு போட்டு சென்சார்ப்பா எல்லாம் ஓல்டு லேடிஸ் உட்காந்துக்கிறாங்களா, அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இங்கே பட்டுன்னு எடுத்துடுறாங்க சார். அதுதானே, அது கேமரா ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொடுக்க வேண்டியதானே சார்? என்ன சார்?
அது கரெக்டாக இருக்கும்.
பிரதர், அப்படியே உங்க கேள்வி.
யாராவது ரெண்டு பேர் மேட்ரு பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துருக்கீங்கன்னு எழுதிருக்கு சார்.
நம்ம சினி அட பாவி, இதெல்லாம் ஒரு கேள்வியா?
ஆமாம் சார்.
அட நிறையா பார்த்துருக்கேன்ப்பா.
நீங்க தானே என்ன
அதை ஏய் மாட்டிக்கிட்டாப்ல, மாட்டிக்கிட்ட நீ
நான் ஏன் மாட்டினேன்
நீ பார்க்காம இருந்திருக்கவே முடியாது. இங்கே உள்ளவங்களும் பார்க்காம இருந்திருக்கவே முடியாது.
சார்?
நான் mansoor ali khan அஸ்தாபுல்லா தோபா தோபா அதை சொல்லலை, நேரில் என்னெல்லாம் நீ சொல்லலை.
சார் தப்பு சார். அது வந்து நேரில் கேட்குறேன். இது அதில் சொல்லியிருக்காங்க சார்.
எல்லா கோயில்லையுமே மேலே விக்கிரகங்கள் இந்த மாதிரி ஒரு செக்ஸியாக இருக்குது, நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
அது எதுக்குன்னா நல்ல நோக்கத்துக்காக. இப்போ மாதிரி இந்த நெட்வொர்க்கு அது இதெல்லாம் கிடையாது. மனைவியர்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க ரொம்ப. அந்த காலத்தில் புருஷனவே புருஷனவே நூறு வருஷத்துக்கு முன்னாடி முகத்தை பார்க்க மாட்டாங்க, ஐயோ உள்ளே ஓடி போயிடுவாங்க.
அப்போ கூட்டியாந்து கோயிலில் காட்டணுமா சார்?
மாமனாரை பார்க்க அந்த மாதிரி காலகட்டத்தில் இப்படி இப்படியே ஆணும் பெண்ணும் இருக்கணும், குழந்தை பாக்கியம் அப்போ தாங்கிறதுக்காக காமிச்சிருக்காங்க. முதல்ல நம்ம காவியங்கள்லேயும் காப்பியங்கள்லேயும் இதிகாச புராணங்கள் இதுகளில் படி கோயில்களில் சிற்பங்களில் அதெல்லாம் இருக்குது.
இப்போ நீங்கள் எங்களை போட்டு செய் செய்யு செய்கிறீங்களா சார்? இந்த மாதிரி யாராவது உங்களை செஞ்சுருக்காங்களா சார்?
நடிகர்கள்ல இல்ல டைரக்டர்ல யார் உங்களை பயங்கரமா கிண்டல் பண்ணி உங்களுக்கு என்னடா என்ன என்னென்னவோ கேட்கறானே, எதுவுமே பண்ண முடியலன்னு கோவப்பட்டு உட்காந்த தருணம் இது?
கே எஸ் ரவிக்குமார் பயங்கர நக்கல் பார்ட்டி. ஆமாம், இளம் டைரக்டர்லேயும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
ஆமாம், அது ஒன்றும் பண்ண முடியாது, பயங்கர உஷாராக எடுப்பாங்க. மணிரத்னம் சாரு செகச்சவந்தமான நடிக்கல எப்படியாவது நடித்து ஏமாத்திடுவேன் எல்லாத்தையும். அவரை ஏமாற்ற முடியாது. அந்த இன்பிட்வீன் லைன்ஸில் அது நிறைய தூக்கிட்டாங்கன்னு வைங்க. அது எப்படியெல்லாம் எக்ஸ்பிரஷன் நான் இது வரைக்கும் கொடுக்கலையோ அப்படியெல்லாம் கேட்டு வாங்கி பயங்கரமாக வாங்கிடுவார்.
ஆமா.
சாதாரணமாக அடிச்சு தள்ளிடுவார்.
ஆனா நீங்க ஸ்லாங் இப்ப மின்சார கண்ணால ஒரு ஸ்லாங் பேசியிருப்பீங்க, படையப்பால ஒரு ஸ்லாங் பேசுவீங்க, அவர் மட்டும் உங்ககிட்ட ஆ ராஜ்கிரண் சார் படம்.
அவரை ஏமாற்ற முடியாது. மாணிக்கம்னு ஒரு படம், அதில் வித்தியாசமாக இருக்கும். ஆமாம், அதில் ஒரு சாங் பேசியிருப்பேன்.
ஸோ இப்போ இங்க இருக்க ரூம்ல இந்த இதுல ட்ரூத் ஒன்று இருக்கு. அதுல வந்து இங்க இருக்க ரூம்ல யாரையாச்சும் டக்குன்னு கூப்பிட்டு டைட்டா கட்டி பிடிக்கணும்.
என்ன வேணாலும் கேளு.
யாரு?
ம் இது தெரிஞ்சால் ஒரு பொம்பளை கூட வரல இருக்கு.
நான் சொல்கிறத விட அவங்களுக்கு என்னை கட்டிப்பிடிக்கன்னு சொன்னால் யாரும் வரலாம்.
ஆ சரி, யாரு டக்குன்னு ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர் ஒரே ஒருத்தர் யார் அந்த?
அப்படிலாம் ஒரே ஒருத்தர்லாம் நிபந்தனை பண்ண வேணாம்.
ஆ
ரெண்டு நிமிஷம் லேட்டாகும். நீ எனக்கு பிடிக்கிறத விட அவங்களுக்கு பிடிச்சவங்க யார் வேணாலும் வாங்க வாங்க.
சரி, அதை நீங்க எவ்வளவு டைட்டா பிடிக்கிறீங்கன்னு தான் விஷயம்.
எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
ஆமாம் சார்.
ம், ஆல் மேல் ஃபேன்ஸாக இருக்காங்க.
சார், இப்போ அண்ணன் இப்போ உங்களால் மறக்க முடியாத ஒரு ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் ஒன்று ஷேர் பண்ணிக்கலாமே சார் கூட.
நம்ம ஏதோ ஒரு படம் நடித்தோம்ல,
நட்பு நானு தெரியுமான்னு ஒரு படம் நடித்தேன் சார்.
நட்புனா என்னன்னு தெரியுமா?
ஆமாம், அது எனக்கு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ்னால், நான் இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து ஃபஸ்ட்டு டைம் நம்ம அவரோட நடிக்கும் பொழுது பெரிய ஆர்டிஸ்ட்டு, நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் பார்த்துருக்குறோம், மார்க்கெட்லாம் மாமூல் வாங்க வருவார், அதை பார்த்தாலே பயமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அது மாதிரி ஒருத்தரோட நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்போது உள்ளுக்குள்ளே பயங்கரமான பயம் அது இதெல்லாம் இருந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபஸ்ட்டு இப்போ கேட்கும்போது வேற என்ன அப்படின்னாரு. Raju சரி வச்சுருக்கான் பாரு பேர் Raju அப்படின்னாரு. என்ன பெருசாக வைக்கணும் படத்தில், பெருசாக ராஜன் என்ன பேர் அப்படின்னாரு. அப்புறம் அவர் தான் எனக்கு காம்ப்ளிமெண்ட், Raju Raju
ஆமாம். என்ன பேர்? லென்த்து பேர் Raju. Raju நீளமாக ஒரு பேர் சொன்னீங்களே.
Raju இன்னொரு பேரா சார்?
சரி சரி வாங்க.
ஆமாம், Raju சார். இது ஒன்று ஃபஸ்ட்டு. அப்புறம் இவர் தான் எனக்கு முத முதல்ல காம்ப்ளிமெண்ட் பண்ணார். பார்க்குறதுக்கு நல்லா இருக்க, போய் போய் ஹீரோ நடி அப்படின்ற மாதிரி சொல்லி காம்ப்ளிமெண்ட் பண்ணார். விஜய் டிவியில் நான் ஒரு ஷோவில் பண்ணும்போதும் அவர் அங்கேயும் வந்து சொன்னார். அங்கே ஒரு கேமரா ஆன் பண்ணாலும் அவர் அப்படி தான், ஆன் பண்ணலைனாலும் அவர் அப்படி தான். ஸோ அவர் வந்து மனசுலேருந்து தான் சொன்னார். ஸோ போய் போய் நடி போய் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னார். ஸோ அந்த இது வந்து என்னால் மறக்கவே முடியாது.
ரொம்ப இது மாதிரி ஒரு ரொம்ப சீரியஸான சைடாக இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக இப்படி ஒரு மனுஷன் எப்போ பாரு ஜாலியாக இருக்காருன்ற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக நீங்கள் கொடுப்பீங்கன்னா எந்த ஒரு இடத்துல பார்த்தீங்க அந்த மாதிரி? என்ன
இது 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 ஆக்சுவலி இதுதான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் இவங்களோட. சார் இருங்க
என்னடா அப்படி என்ன சார்?
மாட்டுடாமா மாட்டின மாட்டினவா.
இருங்க எபிசோட். இப்போது சி அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், சினிமாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் தான் என் வயசு. ஸோ அவர் வந்து என் என் கூட இப்படி உட்காந்து இது பண்ணோன்னு
ஏய், இப்போ என்ன வயசானவங்கிறியா?
பார்த்தீங்களா, அது நம்ம கூட ஒரு ஃபைட்டா
வா, ஃபைட் வைக்கலாம் வாங்க.
ஆ ஆ super super.
Sir?
S,
sir இல்லை இல்லை, நான் நான் இருக்கிறதுலே வயசானவன், நீங்கள் இளமையான.
ஒன் டு ஒன் ஃபைட் பண்ணி நீ அப்சாட் அடி, ரவுண்ட் அடி, ஒரு ரவுண்டாஸு, ஒரு பேக் கிக்கு, ஒரு ஆஸ் கிக்கு, ஒரு கேப்டன் கிக்கு. வா.
நானா சார்? நான் இல்லை, உங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது இத்தனை கிக் இருக்குது.
அப்புறம் என்ன ஒன்று? ஓகே ஓகே,
ஆனால் அது இல்லாமல் நான் அந்த
ஃபைட்டு வைக்கணும் அவனை சினிமாவில். ஃபைட்டு இல்லை நீ காலி.
சரி சார்,
காலெல்லாம் தூக்கு, ப்ராக்டிஸ் பண்ணு போ.
Okay sir.
ஆமாம்,
நான்லாம் எனக்கு ஒரு டவுட்டு, அண்ணன் கிட்ட இது கேட்கணும்னா என்ன கேள்வி அது கேட்பீங்க?
முன்னாடி நடித்தவங்களும் பழைய படங்களில் நடித்தவங்களுக்கு புதுசாக இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் கிட்ட வந்து பயங்கரமான வரவேற்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஆனால் திடீர்னு அவுட் ஆஃப் the world திடீர்னு வந்து Mansoor Ali Khan அவர் வந்து எல்லா டூ கே கிட்ஸ் எல்லாத்துக்குமே பிடிக்குது. சின்ன பசங்கள்லாம் வந்து அவங்களை கொண்டாடுறாங்க. இவங்களுக்குன்னு ஒரு படம், முன்னாடி இருக்கிற படங்கள்லாம் விட்டுறலாம், அந்த மாதிரி இல்லாமல் இந்த இந்த சின்ன பசங்களுக்குன்னு நீங்கள் ஒரு படம் எப்போ பண்ணுவீங்க?
சத்தியமா இது நான் நடிக்கணும்னு இருந்தேன். நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
சத்தியமாக உண்மையாக சின்ன பசங்களுக்காக குழந்தைகளுக்காக நான் சம்பளமே வாங்காமல் நடிக்க ரெடி. நீங்கள் எதில் வேணாலும் போடுங்க. சத்தியமாக எனக்கு பக்திமானாக நடிக்கணும், ஒரு முருக பக்தராக நடிக்கணும்லாம் ஆசை. ஏன்னா பழனிக்கிட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் தான் என் ஊர் ஜவாதுப்பட்டி. முஸ்லீமாக இருந்துட்டாலும் நான் அந்த இது கேபி சுந்தராம்பாள், பெங்களூர் ரமணி அம்மாள், அவங்க பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு பாட்டு, ஒரு பாட்டு, ஒரே ஒரு முருகர் பாட்டு please.
As well as E M Hanifa, Nagur Hanifa, அவங்களாம் ஜீனி பயங்கரமான ஒரு வெங்கல குரல்.
ஆ
பம் பம் பம்ம தைய தையனக்கு நாக்கு நக்கு தின்னு பஜன் கரே குதலித்த நக்கு திமி தித்தம் தித்தம் தோம் தை தை கணபதி நாம் செக அபரு வாசுகை கரம் வாஜிதி திமி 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 மர் நவாப்பு சாரங்கி சித்தாரி கிணரி அபரு வாசுகை முகசிங்க பம்ம பம்ம தைய தையனக்கு தின்.
தைய தைய போடு போடு.
சாதாரண குரலை பாடுறேன், அந்த குரலுக்கு முன்னாடி ஈடு என எதுவுமே இல்லை. பெங்களூர் ரமணி அம்மாள்
குரல் அப்படியே இறைவனிடம் கையேந்துங்க அப்படி கேட்கணும்னு ஒரு ஆசையா இருக்கு. அது உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் சொன்னேனே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தான் ஏந்திட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அதனால
இல்லை இல்லை, நான் நிறைய
இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா
இல்ல நான் கேள்விப்பட்ட அண்ணனுக்கு அந்த பாட்டு பிடிக்கும்னு.
பாடுவேன். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட பொங்கடா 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 பொல்லாத புசலும் ஏசலும் ஏனடா.
சூப்பர். ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து mansoor சார் வந்து எப்பயோ உங்க நெஞ்சு மேலேயே ஒரு மெரி மெரிஸ்தாராம், அப்படியா உண்மையா?
அது அப்போ சார் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு மாஸ்டர்லாம் வச்சு நம்ம இது பண்ணும்போது நம்ம அவர் கரெக்டாக தான் மீச்சார்.
ஆ.
நான் புது நடிகருங்கிறனால மிஸ் ஆகாமல் மாற காட்டிட்டு நின்னேன். அப்படி மிதியில் பின்னாடி போனது தான். ஆமாம்.
எடப்பாடியா அழைக்கிறார் சாதனை சரித்திரம் நிகழ்த்தவா.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையின் நாற்பத்தி ஐந்தாவது ஷோரூம் இப்பொழுது திருவண்ணாமலையில்.